Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிராமத்து உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் வில்லேஜில் வந்து வைப்பாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி சமைச்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூறு கிராம் உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்துகிட்டு இது இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் நம்ம வந்து உரித்து எடுத்துட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை வச்சு ஒன்று ரெண்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து மசாலா வந்து அரைக்கணும். அந்த மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாணல் வந்து ஹீட் ஆனதும் நல்லா ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு பல் பூண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூண்டு நல்லா பெருசாக இருக்கிறனால ஒரு நாலு பல் சேர்த்திருக்கேன். சின்னதாக இருந்தால் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்தியாச்சு. நல்லா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்திருக்கு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி மீடியம் சைஸில் மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா கூட நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இருக்கிறனால நான் வந்து அதை சேர்த்துறேன். சப்போஸ் அது இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு லவங்கம், பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு, மிளகாய் இதெல்லாம் லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி இதை கூட சேர்த்தி நம்ம வந்து அரைச்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கனால அதை தான் சேர்த்த போகிறேன். கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துறாங்க. இந்த கறி மசாலா பொடியில் எல்லா வாசனை பொருட்களும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரத்துக்கு ஏற்ப ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு முடி தேங்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திட்டு இதெல்லாம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்தும் போது அனல் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வந்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கருகிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மசாலாலாம் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து கை வச்சு ஒன்று ரெண்டாக இப்போ உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆனது பாத்திரம் ஹீட் ஆகிடுச்சி. கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திடலாங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தலாம். மிஸ் பண்ணாமல் பெருங்காயத்தூள் சேர்த்திருங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தனதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்திடலாங்க.
ரொம்ப சிம்பிள் ரெசிபி, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மசாலாவை சேர்த்தனதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொதி நல்லா கொதித்து வரணும். இந்த மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து சேர்த்திடலாம். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்திடலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ட பிறகு நம்ம வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து நம்ம சேர்த்துனது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற டேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் முன்னாடியே நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்க அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து மா மாறி போயிடும். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டதும் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உப்பு காரம் எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. கொதித்து வந்ததும் நம்ம வந்து கொத்தமல்லி இலை வந்து தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் பொருத்தமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து நம்ம வந்து கிராமங்களில் அதிகமாக இப்போ தான் வந்து நான்வெஜ் வந்து சண்டே ஆனால் எடுத்து சமைக்கிறோம். இப்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அது மாதிரியெல்லாம் இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சண்டே ஆனால் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க நிறைய வீட்டில் கறி குழம்பாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.